யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நாங்கள் நீண்ட காலமாக இந்த பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடுகின்றோம். ஆரம்பத்தில் உண்மையாக நாங்கள் இந்த எமக்கு புதிதாக நியமனம் கிடைக்கும் பொழுது நியமனம் கிடைத்து எமது உத்தியோகத்தருடைய வினைத்திறனை அதிகரிப்பதற்காக நான்கு கட்ட பயிற்சிகள் தொடங்கப்பட்டது. அதன் பிற்பாடு கொரோனா காலத்திலே அந்த பயிற்சிகள் நிறுத்தப்பட்டு மீண்டும் பாடசாலைகளில் நிறைய வெற்றிடங்கள் காணப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் கச்சேரியில் அதற்குரிய காடர்கள் கோல்பட்டப்பட்டு எங்களை எல்லாரும் அதற்கு இன்டர்வியூ வச்சு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபட்ட நாங்கள் இன்று தொடக்கம் கடந்த 5 வருடங்களாக இந்த செயற்பாடில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம்.
பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சார்பிலே இன்றைக்கு நாங்கள் ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறோம். நாங்கள் இந்த பட்டதாரி பயிலுனர்களாக உள்வாங்கப்பட்டோம். இதுக்கு முதல் நியமனங்கள் எல்லாமே அபிவிருத்தி பயிலுனர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நியமனமாகவே இருந்தது. ஆனால் எமக்கு வழங்கப்பட்டது பட்டதாரி பயிலுனர்களுக்கான நியமனமாகத்தான் வழங்கப்பட்டது.
நாங்கள் வந்து போட்டி பரீட்சைகளூடாகத்தான் வரணும் என்ற அவசியம் இல்லை என்றால் நாங்கள் வந்து பட்டம் பெற்றுத்தான் வந்த நாங்கள். எங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து நீங்கள் எக்ஸாம் எடுத்து தான் இந்த பயிற்சிக்குள்ள இணையணும் என்று சொல்லி சொல்லவே இல்லை. எங்களை வந்து ஆசிரியர் பயிற்சிக்கு விரும்புகிறீங்களா என்று சொல்லி கேட்டு கச்சேரி மூலம் தெரிவு செய்துதான் பாடசாலைக்கு வந்து இணைச்சார்கள். அப்படி என்று சொன்னாலும் இப்போ கொரோனா நேரத்தில் வந்து எங்களை நிப்பாட்டி இருக்கலாம் தானே. நீங்கள் வந்து ஆசிரியர் பயிற்சிக்கு தேவையான ஆட்கள் இல்லையென்று சொல்லி நிப்பாட்டி இருக்கலாம் தானே. ஆசிரியர் பயிற்சியா முழு ஆசிரியர் பயிற்சியையும் வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு தற்காலத்திலேயும் வந்து பாடங்களுக்காக எங்களை வந்து இணைச்சிருக்கிறார்கள். மற்றது எங்களுக்குன்னு சொல்லி திணைக்களங்களையும் வந்து எங்களை இணைக்கல. அப்போ நாங்கள் பாடசாலையில் வந்து அரைவாசி வேலை வந்து கற்பிக்கிற வேலையாகவும் அரைவாசி வேலை வந்து அலுவலக வேலையாகவும் எங்களோட தலைமைக்கு ஏற்ற மாதிரி தலைமை அதிகாரி என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எல்லா செயற்பாடுகளையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் இணைக்கப்பட்டுட்டோம் தானே. ஏற்கனவே தொழிலில் இருக்கிற எங்களை கொண்டு போய் ஆசிரியர் தொழிலில் இணைக்கிறதால யாருக்கு பிரச்சனைன்னு சொல்லி விளங்குதில்லை. அதெல்லாம் தயவு செய்து எங்களை ஆசிரியர் பயிற்சிக்கு இணைச்ச மாதிரி நிரந்தரமாக ஆசிரியர் பதவிக்கு இணைத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.